பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அதை நான் கொஞ்சம் படிச்சு காட்டுறேன் முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் விவசாயிகளும் வருஷ கணக்க போராடி போராட்டத்தில் அவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் உங்க கவர்மெண்ட் சார்பா ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரத்தி